எல்லாருக்கும் வணக்கம். T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தமிழ் சிலபஸில் வந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இலக்கணம், இலக்கணத்தில் வந்து வழுவுச் சொற்களும் திருத்தங்களும் அப்படிங்கிற அந்த பகுதியில் உள்ள டாப்பிக்கை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே பிரித்தெழுதுக வச்சு நம்ம ஒரு டாபிக் வீடியோ ஃபுல்லும் போட்டிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதன் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், கடக்கால் கடைக்கால் அப்படிங்கிறது தான் சரியாக வரும். குடக்கூலி குடிக்கூலி. முயற்சித்தார் முயன்றார். வண்ணாத்தி பூச்சி வண்ணத்து பூச்சி. வெந்நீர் வெந்நீர். எண்ணெய் எண்ணெய். உசிர் உயிர் அப்படிங்கிறது தான் சரியாக வரும். ஊரணி ஊருணி. சிகப்பு சிவப்பு. புண்ணாக்கு பிண்ணாக்கு. கோர்வை கோவை. வலது பக்கம் வலப்பக்கம். தலைகாணி தலையணை. வேர்வை வியர்வை. சீயக்காய் சீகைக்காய். சுவச்சில் சுவரில். காவா கால்வாய். நாகரீகம் நாகரிகம். கயறு கயிறு. அடையாளம் அடையாளம் அடையாளம். இருபத் இருபத்தி ஒன்று அலமேலு மங்கை அலர்மேல் மங்கை. இருபத்தி ரெண்டு அவரக்கா அவரைக்காய். இருபத்தி மூணு அருவருப்பு அருவருப்பு இந்த ரூ வரும். அங்கிட்டு அங்கு. இளநீ இளநீர். இறைச்சி இறைச்சி. ஒசத்தி உயர்வு உயர்வுங்கிறதான் சரி. ஒண்டியாய் ஒன்றியாய். ஒண்டிக்குடித்தனம் ஒன்றிக் குடித்தனம். கவுளி கபலி. கோர்த்து கோத்து. சந்தனம் சந்தனம் வந்து ரெண்டு சுழின சந்தனம். பதட்டம் பதச்சம். புழக்கடை புறக்கடை. மணத்தக்காளி மணித்தக்காளிங்கிறது தான் சரி. வெண்கலம் வெண்கலம். வைக்கல் வைக்கோல். சாயங்காலம் சாயுங்காலம்.
அடமலை அடைமலை, அடமானம் அடைமானம், அருவாமனை அரிவாள்மனை, அண்ணா கயிறு அரை ஜான் கயிறு. நாற்பத்தி மூணு அமர்க்களம் அமர்க்களம், இத்தினை இத்தனை, இத்துப்போதல் இச்சுப்போதல், உடைமை உடைமை உடைமை, உந்தன் உன்றன், ஒன்பது ஒன்பது, ஒருவள் ஒருத்தி. கத்திரிக்காய் கத்தரிக்காய்ங்கிறது தான் சரி. கடப்பாறை ர வந்து இந்த ர வரும் கடப்பாறை. கட்டிடம் கட்டடம், காக்கா காக்கை, கருவேற்பிலை கருவேப்பிலை. கெடிகாரம் கடிகாரம், கோடாலி கோடாரி, சாம்பராணி சாம்பிராணி, சிலது சில, சிலவு செலவு, தடுமாட்டம் தடுமாற்றம், தாப்பால் தாழ்பால், துடப்பம் துடைப்பம், துவக்கம் தொடக்கம், துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளிங்கிறது தான் சரி. துளிர் தளிர், தொந்திரவு தொந்தரவு, தேநீர் தேநீர், நேத்து நேற்று, நோன்பு நோன்பு, நஞ்சை நன்சை, நாகரீகம் நாகரீகம், நாத்தம் நாற்றம், பண்டகசாலை பண்டசாலை, பயிறு பயறு, பாவக்காய் பாகற்காய், புஞ்சை புன்செய், பேரன் பெயரன், முழுங்கு விழுங்கு, முழித்தான் விழித்தான், மெனக்கட்டு வினைக்கெட்டு, மோர்ந்து மோந்து, ரொம்ப நிரம்ப, வயறு வயிறு, வெண்ணெய் வெண்ணெய், வெயில் வெயில், வேண்டாம் வேண்டா, வெட்டிப் பேச்சு வெச்சுப் பேச்சு, தாவாரம் தாழ்வாரம், எடஞ்சல் இடைஞ்சல், எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம், கைமாறு கை இம்மோரம் கைமாறு, தலகாணி தலையணை திரும்ப வந்திருக்கு. புடைத்தால் புடைத்தால், அருகாமையில் அருகில், ஊரணி ஊருணி திரும்ப வந்திருக்கு. எண்ணெய் எண்ணெய், வெந்நீர் வெந்நீர், இன்னிக்கு இன்றைக்கு, கலட்டு கலற்று கலட்டு கலச்சு, துகை தோகை, வத்தல் வச்சல், பசும்பால் பசும்பால் பசுப்பால், வலது பக்கம் வலப்பக்கம், இடது பக்கம் அப்படின்னா இடப்பக்கம்னு வரும். பேத்தி பெயர்த்தி, திண்ணீர் திருநீறு, திருவாணி திருகாணி, சாணி சாணம், இரும்பல் இருமல், காத்து காற்று, புட்டு பிட்டு, கவுனி கவனி, இவை அன்று இவை அல்ல, அநியாயம் அ நியாயம் இந்த நீ வரும். இடது பக்கம் இடப்பக்கம், உத்திரவு உத்தரவு, எதுகள் எவை, எந்தன் என்றன், நெல் குத்துதல் நெல் குச்சுதல், சோத்துப்பானை சோற்றுப்பானை, பீத்தல் பீச்சல், புனையம் பிணையம், எல்லோரும் எல்லாரும், கத்தரிக்கோல் கத்தரிக்கோல் திரின்னு கொடுத்துருக்கு இங்கே கத்தரிக்கோல், கற்பூரம் கருப்பூரம், கோர்த்தான் கோத்தான், சித்தரித்தல் சித்தரித்தல் சித்திரித்தல், தேங்காய் முடி தேங்காய் மூடி, தோற்கடித்தான் தோல்வியுற அடித்தான், விசாரி உசாவு, நாளி நாளிகை, பூசணிக்காய் பூச்சுனைக்காய், முகர்த்தல் மோத்தல், மென்மேலும் மேன்மேலும், அப்பாவி அற்ப ஆவி, அமர்க்களம் அமர்க்களம், எல்கை எல்லை, ஏழரை நாட்டுச் சனியன் ஏழரை ஆட்டைச் சனியன், களி கூறுங்கள் களி கூறுங்கள், கம்மநாட்டி கைம்பொண்டாட்டி, கழிச்சடை களியாடை, கிடாய் கடா, கெவுளி கவுளி, சதை தசை, சும்மாடு சுடையடை, பயிறு பயறு, பன்னிரண்டு பன்னிரண்டு பன்னிரண்டு, பாவக்காய் பாகற்காய், மார்வலி மார்பு வலி, முந்தாணி முந்தானை, வெண்கலம் வெண்கலம், வேர்க்கூறு வேர்க்குரு, ஓரவத்தி ஓரகத்தி, கன்றாவி கண்ணராவி, கம்மாய் கண்மாய், சக்களத்தி சகத்கிழத்தி, சில்லறை சில்லறை. இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஆறு வழுவுச் சொற்கள் நம்ம பார்த்துருக்கோம். வழுவுச் சொற்கள் வந்து நம்ம காலப்போக்கில் பேச்சு வழக்காக இருக்கக்கூடிய சொல்லுடைய கரெக்டான எழுத்து வழக்கு தான் நமக்கு வந்து கேட்பாங்க.
ஆல்ரெடி நம்ம பிரித்து எழுதுகல வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உவமை தொடர்களை வச்சும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதனுடைய லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்களும் அந்த வீடியோவும் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.